கோவிலில் செருப்பு தொலைஞ்ச அனுபவம் உங்களுக்கு இருக்கா? கோவிலில் செருப்பு தொலைஞ்சுது அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? கோவிலில் அடுத்தவங்களோட செருப்பை நீங்கள் போட்டுட்டு வந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன பிரச்சனை நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தது அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கோவிலில் செருப்பு தொலைகிறது எல்லாருக்குமே நடக்காதுங்க. ஒரு சில பேருக்கு அந்த அனுபவம் இருக்கும். கோவிலில் நிறைய பேர் செருப்பை கழட்டி போட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனால் எல்லாருக்குமே அந்த செருப்பு அப்படியே இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து செருப்பு தொலைஞ்சிரும். ஒன்று ஒத்த கால் செருப்பு மட்டும் தொலையும், அதை தேடி பார்ப்பாங்க, கிடைக்காது அப்படின்னு விட்டுருவாங்க. ஒரு சில பேருக்கு ஜோடியாகவே அந்த செருப்பு தொலைஞ்சிரும். நம்ம என்ன பண்ணுவோம், ஒன்று அந்த செருப்பை தேடி பார்ப்போம். உடனே அந்த செருப்பை வந்து கிடைக்கல அப்படின்னா அடுத்தவங்களோட செருப்பை போட்டுட்டு வந்துடுவோம். அப்படி தானே? ஒரு சில பேர் அதை பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வந்து அதை அவாய்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி அடுத்தவங்க செருப்பை போட மாட்டாங்க. இப்போ கோவிலில் நம்ம செருப்பு தொலைஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். கோவிலில் செருப்பு தொலைஞ்சாலே நம்ம கஷ்டம் தொலைய போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. செருப்புக்கும் நம்ம கஷ்டத்துக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. ஏன்னா கோவிலில் செருப்பு தொலைகிறது சாதாரணமான விஷயம் இல்லைங்க. நிறைய பேர் ஒரு 1000க்கு மேலே ஒரு செருப்பு கிடக்கு அப்படின்னா எல்லாரோட செருப்புமே அதில் இருக்கும். நம்ம தேடி பார்த்தோம் அப்படின்னா கிடைக்கும். ஆனால் ஒரு சில பேருக்கு எவ்வளோ தேடினாலும் அந்த செருப்பு கிடைக்காதுங்க. யாராவது ஒருத்தர் மாற்றி எடுத்து போட்டு போயிடுவாங்க, அல்லது எப்படி மிஸ் ஆகும்னு தெரியாது, அந்த செருப்பு தொலைஞ்சிரும். கோவிலில் செருப்பு தொலைஞ்சுது அப்படின்னா அவங்க பிரச்சனை, அவங்க வறுமை, தரித்திரம், அவங்க கஷ்டம் எல்லாமே நீங்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக கோவிலில் வந்துட்டு போய் செருப்பை போட்டுட்டு செருப்பு இருந்து போட்டுட்டு போகிறவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனை நீங்காதா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. ஒரு சில பேரோட கஷ்டம் வந்து அனைத்தும் நீங்க போகுது அப்படிங்கிறத ஒரு அறிகுறியை இந்த பிரபஞ்சம் காட்டி கொடுக்கும். அப்படி ஒன்று தான் இந்த செருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. செருப்புக்கும் சனி பகவானுக்கும் இந்த வறுமை தரித்திரத்துக்கும் மிகப்பெரிய சம்பந்தம் இருக்குங்க. அதனால தான் கோவிலில் செருப்பு தொலைஞ்சுது அப்படின்னா உன்னோட துரதிஷ்டம் எல்லாம் போகுது, உன்னோட வறுமை போகுது, கஷ்டம் போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர் சந்தோஷப்படுவாங்க. ஆனால் செருப்பை வந்து நம்மளாக கொண்டு போட்டுட்டு வரக்கூடாதுங்க. அதுவாக தொலைஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளோட பிரச்சனை எல்லாமே சரியாக போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம அதுக்கு என்ன பண்ணுவோம், செருப்பை தேடி பார்ப்போம். செருப்பு கிடைக்கல அப்படின்னா அடுத்தவங்களோட செருப்பை போட்டுட்டு வந்துடுவோம். அடுத்தவங்களோட செருப்பை போட்டுட்டு வந்தால் நமக்கு என்ன பிரச்சனை வரும் தெரியுமா? அவங்களோட துரதிஷ்டம் நமக்கு வந்துருங்க. ஏன்னா நம்ம செருப்பை ஒருத்தவங்க போட்டு போயிட்டாங்க அப்படின்னா நம்ம நினச்சி சந்தோஷப்படுவோம்ல, நம்ம வறுமை போகுது, தரித்திரம் போகுது அப்படின்னு. அதே மாதிரி தான் அடுத்தவங்களோட செருப்பை நம்ம போட்டு வந்துட்டோம் அப்படின்னா நமக்கும் அந்த வறுமை தரித்திரம் வர அதிக வாய்ப்பு இருக்குது. பொதுவாகவே அடுத்தவங்களோட செருப்பை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒருத்தங்களுக்கு தானமாக கொடுக்கணும் அப்படின்னா புது செருப்பாக கொடுக்கணும், ஆனால் பழைய செருப்பை கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. செருப்பு வந்து நம்ம பழைய செருப்பை நம்ம வாங்கி யூஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களோட துரதிஷ்டம் நமக்கு வந்துருங்க. அதனால தான் நம்ம வந்து பழைய செருப்பு யார்கிட்ட இருந்தும் வாங்கி போடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க.
செருப்பு அப்படிங்கிறது வந்து சனி திசை நடக்கிறவங்களுக்கு வந்து செருப்பு தானம் பண்ணோம் அப்படின்னா சனி பகவானோட தாக்கம் ரொம்ப கம்மியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. பழைய செருப்பை கொடுக்கக்கூடாது, புதுசாக ஒரு செருப்பு வாங்கி தானம் பண்ணணும். அதுவும் சனிக்கிழமை தோறும் தானம் பண்ணோம் அப்படின்னா ஒரு சில பேர் சனி பகவானால் ரொம்ப பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிறவங்களுக்கு வந்து சனிக்கிழமை தோறும் செருப்பு தானம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நமக்கு செருப்பு தொலைய போகுது அப்படின்னா சனி பகவானோட தாக்கம் குறைய போகுது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதனால் கோவிலில் செருப்பு தொலைஞ்சது அப்படின்னா ரொம்ப நல்ல விஷயந்தான். அடுத்தவங்களோட செருப்பை நம்ம போட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா அவங்களோட துரதிஷ்டம் நமக்கு வர அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் கோவிலில் செருப்பு தொலைஞ்சிருச்சு அப்படின்னா சந்தோஷப்படுங்க. செருப்பு இல்லாமல் என்னால் நடக்க முடியாது அப்படின்னு நினச்சிட்டு அடுத்தவங்களோட செருப்பை போட்டு வந்துடாதீங்க. அப்படி போட்டு வந்தீங்க அப்படின்னா நமக்கு தாங்க கஷ்டம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம கால் வழியாக தான் சனி பகவான் உள்ளே வருவார். அதாவது ஒருத்தங்களுக்கு சனி திசை நடக்க போகுது அப்படின்னா அவர் வந்து கால் வழியாக தான் உள்ளே புகுந்து வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் வெளியே போயிட்டு வீட்டுக்குள்ளே வரும்போது கால் கழுவிட்டு வரணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் போடுற செருப்பு வந்து ரொம்ப தேஞ்சி போனது, அதுக்கப்புறம் தோல் உரிஞ்சது, ஓட்டை விழுந்தது, அந்த மாதிரி பிஞ்சு போன செருப்பு இதெல்லாம் போடவே செய்யாதீங்க. இந்த மாதிரி போட்டிருந்தாலும் அந்த வீட்டில் வந்து வறுமை, தரித்திரம், அந்த மாதிரி நிதி நிலைமை மோசமாக இருக்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் செருப்பை முடிஞ்ச வரைக்கும் நல்ல செருப்பாக போட்டு பயன்படுத்துங்க. நான் பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலில் நிறைய ஆன்மீக தகவல் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.